ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை கொண்ட வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்லமே, இன்று ராஜயோகம் இருப்பவர்கள் மட்டுமே தான் இதை பார்க்க முடியும், கேட்க முடியும். இதோ இதை பார்த்த நொடி முதல் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இதோ உன் முருகப்பெருமான் சொல்வதை இறுதி வரை கேள். நீ எதற்காக பயப்பட வேண்டும்? நீ யாருக்காக பயப்பட வேண்டும்? நீ இப்பொழுது போராடி கொண்டு இருக்கின்ற இடத்தில் உன்னுடைய நல்லதொரு நேரத்தை நீ தொடங்கிவிட்டாய், தொட்டுவிட்டாய். எல்லாம் வெற்றிகரமாகத்தான் முடியப் போகிறது. இதோ அந்த நல்ல நேரம் வந்ததால் தான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை உன்னால் பார்க்க முடிந்தது. இதை பார்த்த நொடி முதல் உனக்கு ராஜயோகம் வந்துவிட்டது என் செல்லமே. உன் நல்ல எண்ணத்திற்கு நான் தரும் பரிசானது உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும். அந்த தருணத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் முருகா முருகா என்று கூறி ஆனந்தப்படுவாய். இனி உன் வாழ்வில் எல்லாமே ஏற்றம்தான். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் உனக்கு பிடித்ததை மட்டும் செய். நீ எதை செய்ய நினைத்தாலும் முழுமையாக அதில் ஈடுபாட்டோடு செய். ஆகவே அப்படி செய்தால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாம், நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அமைதியாக கொஞ்ச தூரம் நின்று கவனிப்பது போல பொறுமையாகவும் நிதானத்துடன் யோசித்துப்பார். உனக்கு நீயே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கின்ற வரைக்கும் ஒருபோதும் உன் முருகப்பெருமான் நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். எனக்கு நன்றாக தெரிகிறது என் செல்லப்பிள்ளை, நீ வெளியே சிரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனம் அழுவது இந்த முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் தெரியும். நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து ஏமாற்றம் அடைந்த பின்புதானே காத்திருந்த காலங்களை நினைக்கின்றாய். இது உன் முருகப்பெருமான் சொல்வது எல்லாம், நான் சொல்வதெல்லாம் சரிதானே? இப்போது இருக்கும் உன் மனக்கஷ்ட சூழலில், பண கஷ்டமான சூழலில், மேலும் உன் நோய் கண்ட சூழலில், இன்னும் பல வெளியில் சொல்ல முடியாத கஷ்டமான சூழலில் உன் தீராத மனவேதனைகள் இருந்து இதோ சூரியனை கண்ட பனி போல் விலகிவிட நான் சொல்வதை மட்டும் செய். ஏதாவது மன உளைச்சலில் இருக்கிறாயா? ஏன் மன உளைச்சலில் இருந்து கொண்டே இருக்கிறாய்? மனசு கஷ்டம், நோய் நொடி, ஒரு சிலருக்கு பணம் வருமானமே இல்லாமல் ரொம்ப மனவேதனையில் இருக்கிறாய். உன் முருகப்பெருமான் உனக்காக சொல்வதை கேள். உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் நீ முதலில் தெளிவாக இருக்க வேண்டும்.
எதற்காக நீயே எல்லாவற்றுக்கும் பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறாய்? அப்படி ஏற்றுக்கொள்ளாதே. அதனால் அந்த இடத்தில் உனக்கு அவமானம் மட்டுமே தான் கிடைக்கும். பிறகு தன்மானத்தை அந்த இடத்தில் இழந்து விடுவாய் என் செல்லமே, என் பிள்ளையே. சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், அது நன்றாக புரிந்துவிட்டாலும் பிரச்சனைதான். ஆகவே தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடுவதில் தப்பில்லை. நீ காத்திருக்க பழகிக்கொள். எதுவும் நிலைத்து இருக்க வேண்டுமென்றால் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள். யாருக்குத்தான் எதிராளிகள் இல்லை? எந்த ஒரு இடத்திலும் நிச்சயமாக எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். நீ நல்லது செய்ய போனால் அங்கே பல எதிரிகள் அந்த நல்லதை செய்ய தடுக்க வருவார்கள். நீ அமைதியாக இருந்தாலும் உன்னை தூண்டிவிட்டு உன்னை கோபப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று அந்த இடத்தில் சில மாதிரியான எதிரிகள் வருவார்கள். வாழ்க்கையில் பல விதமான எதிரிகளை நீ சந்திக்கலாம். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமான எதிரிகள் வருவார்கள், முளைத்து விடுவார்கள். அவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள், எப்படி வருகிறார்கள் என்று உனக்கு நிச்சயமாக தெரியவே தெரியாது. அந்த இடத்தில் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? எதிரிகள் வருவதும் இடத்தில் நிதானமாக பொறுமையாக கையாள். அதை இலகுவாக நீ கடந்து விடலாம். உனக்காகத்தானே நான் பல முறை உனக்காக பல அறிவுரைகளை சொல்லித்தானே இருக்கிறேன். பொறுமை முக்கியம், நிதானம் முக்கியம். அந்த நிதானத்தை நீ இழந்து விட்டால்தான் உன் எதிரிகள் உன்னை சவாலாக பந்தாடி விடுவார்கள். நீ அவர்களுக்கு சவால் விட வேண்டும் என்றால் நீ நிதானத்தோடும் பொறுமையோடும் நீ சகிப்புத்தன்மையோடும் சில இடங்களில் சென்று விட்டால் அந்த எதிரிகளை என்ன, எவ்வளவு பெரிய கஷ்டமான சூழல் வந்தாலும் நீ இலகுவாக தப்பித்து விடுவாய். ஏனென்றால் சில நேரத்தில் அந்த மாதிரியான எதிரிகள் உன் வாழ்க்கையில் கலக்கவில்லை என்றால் அல்லது உனக்கான பல எதிரிகள் இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும். அப்படி என்ன சுவாரஸ்யம் என்று கேட்கிறாயா? எதிரிகள் இருந்தால்தான் நீ உன் புத்தி மழுங்காமல் நீ எதை செய்ய வேண்டும், எதை யோசிக்க வேண்டும் என்று யோசித்து யோசித்து உனக்கான பல பாடங்களை கற்றுக்கொள்கிறாய். அவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்க்கை எழுந்து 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 விடுவாய். காலையில் எழுந்தவுடன் நேராக சென்று உன் வேலையை பார்ப்பாய். அடுத்தது மதிய உணவு சென்று உன் ரொட்டீனான வாழ்க்கை தான் போய்கொண்டிருக்கும் தவிர உனக்கான பல பாடங்களை நீ எதுவும் கற்றுக்கொள்ள முடியாது. பிரச்சனை வருவது என்றால் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். யாருக்குத்தான் இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லை?
அந்த பிரச்சனை வேதனைகளை இலகுவாக கடக்க வேண்டுமென்றால் தைரியத்தோடு அதை எதிர்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஐயோ, பிரச்சனை வந்தவுடன் ஓடி ஒளியக்கூடாது. அப்படி ஓடி ஒளிந்தால் உன்னை அந்த பிரச்சனை மேலும் துரத்தி உன்னை துரத்தி துரத்தி ஓடி வரும். ஆனால் அதே நேரத்தில் அந்த பிரச்சனைகள் நின்று திரும்பிப்பார், அது 10 அடி தூரம் விலகி ஓடிவிடும். அதேபோல்தான் வாழ்க்கை. யார் வந்தாலும் பார்த்து கொள்ளலாம், எதிர்த்து நில், இதுவும் கடந்து போகும் என்று சென்று கொண்டே இரு. உன்னை நான் பார்த்து கொள்கிறேன், என் முருகப்பெருமான் எனக்கு துணையாக இருக்கிறார்கள் என்று நீ தைரியமாக நோக்கிச் செல். யாம் இருக்க பயம் ஏன்? உனக்கானது நல்லது செய்யத்தானே உன் முருகப்பெருமான் உன் கூடவே இருக்கிறேன். மனவேதனைக்கு மட்டும் ஆளாகாதே. ஏனென்றால் அந்த மனவேதனைக்கு நீ ஆளாகிவிட்ட என்பால் உன்னால் எதுவும் சிந்தித்து செயல்பட முடியாது. ஆகவே வாழ்க்கையை எதிர்த்து போராடு, நிச்சயம் நல்ல வழிகள் பிறக்கும். சில நிகழ்வுகளையோ உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, வேடிக்கை பார்க்க மட்டும்தான் முடியும். அது உன் தவறு கிடையாது. ஏனென்றால் உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு தீர்வே கிடைக்காது. அதற்கு பதிலாக உன் மனதில் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆகவே கால நேர அழைப்பு தக்க சமயத்தில் கிடைத்தால் அதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். அதே நேரம் கால நேரம் போய்விட்டால் பின் அதை தேடினாலும் கிடைக்காது. ஆகவே தகுதி உள்ளவர்கள் மாற்றத்தான் அந்த காலம் நேரம் எல்லாம் வரும். தகுதி உள்ளவர்களை மாற்றுவதற்காகத்தான். அதை விட்டு விடாதே என் செல்லமே. ஒன்று மட்டும் எல்லாம் தெரிஞ்சுக்கோ, எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பவர்களின் மனதில் சில வஞ்சகம் இருக்கத்தான் செய்யும். நீ கவனமாக இருந்து கொள். அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று எண்ணி விடாதே. உன் எண்ணம் மட்டும் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடி உயரலாம். உன் எண்ணம் மட்டும்தான் உன் எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உன் உண்மையான வலிமை என்ன தெரியுமா? கீழே விழுந்தாலும் எழுந்து வந்தேன் என்று நீ சொல்லும் கம்பீரமான வார்த்தைகளில்தான் உள்ளது. ஆகவே நீ மாற்றி யோசனை செய்தால் மட்டுமே மாற்றங்கள் வரும். ஆம் செல்லமே, உனக்கான இன்று ராஜயோகம் இருப்பதனால் மட்டும்தானே இதையெல்லாம் கேட்டுவிட்டாய். ஆம், இப்போது இந்த நொடி முதல் உனக்கானது காரியம், நினைத்த காரியம் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.